குரு பிரம்ம குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வர குரு சாஷ பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஆம், இது சம்பந்தப்பட்ட தலையெழுத்தை மாற்றும் சக்தி படைத்த ஸ்ரீ பிரம்மா மஞ்சள் காப்பு அலங்காரத்தின் வடிவத்தை தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். இது வெறும் புகைப்படம் அல்ல. இதே அழகுடன் தமிழ்நாட்டில் திருச்சி அருகில் திருப்பட்டூர் என்ற ஒரு திருத்தலம் இருக்கின்றது. அந்த திருத்தலத்தை பற்றி தான் இன்று நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வேதான்மனாய வித்மகே ஹிரண்யகர்பாய தீமகி தந்தோ பிரம்ம பிரசோதயாத் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரம்மாவே பூலோகத்திற்கு வந்து வழிபட்ட ஒரு ஸ்தலம்தான் இந்த திருப்பட்டூர். ஆம், திருப்பட்டூர் பிரம்மனுக்கான திருத்தலம். குருமந்திரத்தின்படி அமைந்த கோயில் இது. கோயிலை வலம் வரும்போது சிவன் சன்னதி, கோசாதத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தி குரு, அடுத்த அருகில் தனி சன்னதியில் பிரம்மா, அடுத்து சிவன் சன்னதி, கோஷத்தில் விஷ்ணு, அதன் பின் மூலவர் பிரம்மீஸ்வரர் என்ற மகேஸ்வரர் என வரிசையாக தரிசிக்கும் தலம்தான் இந்த தலம். மிக மிக அருமையான ஒரு ஸ்தலம். இந்த ஸ்தலத்தின் பெருமையைத்தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். திருப்பட்டூர். ஆம், நம் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தையே திருப்பி செயல்படுத்தும் ஒரு ஊர் தான் இந்த திருப்பட்டூர் அப்படிங்கிற ஒரு அருமையான ஸ்தலம். இது திருச்சியிலிருந்து சென்னை போகிற சாலையில் கொஞ்சம் தூரம் சமயபுரம் அருகில் இருக்கக்கூடியதான் இந்த திருப்பட்டூர். சிவனன் பிரம்மா வந்து சிவன்கிட்ட படைக்கும் தொழிலை வாங்கியிருந்தாரு. படைக்கும் தொழிலை வாங்கியிருக்கும் போது அப்போ எதிர்பாராம ஒரு ஆணவத்தின் மூலமாக பிரம்மா நானும் சிவனுக்கு ஈக்குவல் நினைக்கும் போது ஒரு சாபம் கிடைச்சது. அந்த சாபத்தில் பிரம்மாவோட ஒரு தலையை வெட்டிட்டாங்க. அப்படி பிரம்மாவோட தலையை வெட்டின உடனே அந்த சாபத்தை நீக்கிறதுக்கு சிவன் கிட்ட வேண்டினாரு. அப்போ சிவன் அருளிய ஊர் தான் திருப்பட்டூர். கோயிலுக்கு போய் நீங்கள் லிங்கம் வச்சு வழிபடுங்க, வழிபடுவதன் மூலமாக உங்கள் சாபம் போகும்னு சொன்னார். அதுக்கப்புறம் பிரம்மா பூலோகத்திற்கு வந்து திருப்பட்டூரில் லிங்கம் வைத்து வழிபட்டார். அந்த வழிபடுவதன் மூலமாக பிரம்மனின் சாபம் நீங்கிய ஊர் இந்த ஊர். பிரம்மீஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க, திருப்பட்டூர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் இந்த கோயிலின் மறு சிறப்பு என்ன? முருகன் அசுரரை கொல்லும் பொழுது கொல்லுவதற்கு முன்னாடி இங்கே வந்து லிங்கம் வச்சு வழிபட்டு போனார். அதனால் முருகனின் காலடி பட்ட தலம். பதஞ்சலி முனிவருக்கு உலகெங்கும்ல இந்தியாவில் 16 இடத்துல ஜீவசமாதி இருக்குங்கிறாங்க. அதில் ஒரு இடம்தான் இந்த திருப்பட்டூர். ஸோ இந்த திருப்பட்டூரில் எலும்பு சம்பந்தப்பட்ட நோய் இருக்கிறவங்க வியாழக்கிழமை நாள் பதஞ்சலி ஐயாவை வணங்கி பிரார்த்தனை பண்ணாங்கன்னா எலும்பு சம்பந்தப்பட்ட நோயெல்லாம் சரியாயிரும் அப்படிங்கிறது. உங்கள் ஜாதக சுத்தமாக உங்கள் ஜாதகத்தை இந்த கோயிலுக்கு எடுத்துகிட்டு போய் அங்கே 16 விளக்கு போட்டு அல்லது 27 நட்சத்திரத்தை குறிக்கும் போது 27 நட்சத்திர விளக்கு போட்டு பிரார்த்தனை செய்வதன் மூலமாக உங்களோட ஜாதகம் சம்பந்தப்பட்ட எல்லா தோஷமும் இந்த கோயில் மூலமாக நீங்குது அப்படிங்கிறது ஒரு சிறப்பு.
இந்தியாவின் பெரும் பணக்காரனான அம்பானியே பல முறை இந்த கோயிலுக்கு வந்துட்டு போயிருக்கார் அப்படிங்கிறது இன்னும் ஒரு ரகசிய சிறப்பும் கூட. இந்த கோயில் இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான பிரம்மா சிலைக்கு மஞ்சள் நிறத்தான அலங்காரம் பண்ணுறாங்க. அந்த அலங்காரத்தை தான் இந்த வீடியோவில் முதல் டைம் பார்த்தேங்க. அதனால் அந்த பிரம்மாவுக்கு வைக்கக்கூடிய அனைத்து உணவுகளுமே மஞ்சள் நிறத்தில் தான் இருக்கின்றது, பிரசாதங்கள் அனைத்துமே. அதனால் மங்களகரமான வாழ்க்கை அமைய வேண்டும் என்றால், குழந்தை வர வேண்டும் என்றால், வாழ்வின் மொத்தமாகவே மாற்றம் வேண்டுமென்றால், தொழில் வளர்ச்சி வேண்டுமென்றால் நாம் சென்று ஆசீர்வாதம் பெற்று வர வேண்டிய கோயில் திருப்பட்டூர் என்ற கோயில். இங்கு இருக்கும் பைரவருக்கு வேண்டி பைரவரின் திருநீர் வைப்பதின் காரணமாக குழந்தைகள் சம்பந்தப்பட்ட பயம் உள்ளவர்கள், குழந்தைகளுக்கு பயம், அதற்கப்புறம் நெகட்டிவ் எனர்ஜி, இதையெல்லாம் சரி பண்ணுறதுக்கான பைரவர் திருத்தலமும் அங்கே இருக்கு. ஆக மொத்தம் திருப்பட்டூர் என்பது நம் ஜாதகத்தில் நம் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு மிக மிக அருமையான ஒரு ஸ்தலம். அங்கு கண்டிப்பாக வாங்க. பல விஞ்ஞானிகளும் பல விஞ்ஞானிகள்னு சொல்லக்கூடிய நம்மளை சித்தர்களும் வந்து ஆசீர்வாதம் பெற்று அங்கே ஜீவனாக இருக்கிறார்கள். பதஞ்சலியையும் சந்திக்க முடியும், மற்ற எல்லாத்தையும் சந்திக்க முடியும். ஒரு இசை உங்கள் காதில் விழுகிற மாதிரி உங்கள் வாழ்வில் எல்லா வளமும் எல்லா நலமும் வரணும். வாழ்க வெல்க. பிரம்மா உங்களை ஆசீர்வதிக்கட்டும். நன்றி.